ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அந்த படையை பொறுத்த வரைக்கும். அப்ப ஜமல் போர் இதுல இன்னொரு முக்கியமான ஒரு நபரையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப ஜமல் போர் முடிந்த போது அலி ரலியல்லாஹு அவர்களிடம் சுலைமான் பின் சுர்த் ரலியல்லாஹு அவர்கள் சந்திக்க வந்தாங்க. இந்த கேரக்டரையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில கேரக்டர் நம்ம நல்லா புரிஞ்சுங்க. சுலைமான் பின் சுர்த் இவர் இருக்கார்ல, இவர் ஞாபகம் வச்சுங்க, கர்பலா வரைக்கும் இவர் வருவார். இன்னும் சொல்ல போனா எல்லாத்தோட சூப்பர் மேட்டர் என்னன்னா, ஹுசைன் இருக்கார் இல்லையா, அவருக்கு லெட்டர் போட்டவர் இவர் தான். கூஃபாவாசி லெட்டர் போட்டாங்க, கூஃபாவாசி லெட்டர் போட்டாங்க, இவர் தான். இவர் யாருன்னா இவர் ஒண்ணுங்களா, இவர் சாதாரண நபர், தாபீனும் கிடையாது. இவர் வந்து நபி தோழர் தான். இந்த இது இந்த இந்த ஹதீஸ் கூட வரும் பாருங்க புகாரில. இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை எனக்கு தெரியும், அதை சொன்னா இந்த சண்டை நின்றும் அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னா அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்ட்டு தெரியுமில்ல அந்த ஹதீஸ். அப்ப அவர் போய் சொல்லுவாரு, இந்த மாதிரி அப்பா சண்டை போட்டுட்டு இருக்கிறா, அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு அப்படிம்பாரு. போய் வேலையை பார்த்துட்டு பாரு, அவரு சண்டை போட்டுட்டு இருக்கிற ஆளு வேலை வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருவாரு. அப்ப அவர் வந்துட்டு வாங்கிட்ட போய் நான் சொல்ல வந்தேன் பாரும்பாரு. அப்ப போய் சொல்லி வாங்கி கட்டிக்கிறாருல, இவர் தான் அவரு. அப்ப ரசூல்லா கூட நெருக்கமா இருந்திருக்கிறாரு, புரியுதா இல்லையா? அவர் தான் அந்த சுலைமான் பின் சூர்த்துங்கிறவர், அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த நபர் தான் அவர். அவர் தான் அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் போய் அந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கவங்க கிட்ட போய் சமாதானம் பண்றதுக்காக சொல்லி விடுவார். அப்ப இவர் வந்து சொல்ற, இவர் வந்து பாக்குறாரு அலி ரலியல்லாஹு அவர் வெளியே இருக்கிறாரு. இந்த போர்ல வந்து அலி ரலியல்லாஹு சைட்ல இவர் இல்ல, அவர் எங்கேயோ வெளியே போயிருந்திருக்கலாம், இல்ல போர்ல கலந்துக்கலாம இருந்திருக்கலாம். அப்ப அவர் பார்த்தோன்னே அலி ரலியல்லாஹு கேக்குறாங்க, நீங்கள் இல்லாமல் இருந்தது எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்ததுங்க. அப்ப அலி ரலியல்லாஹுக்கு நெருக்கமா இருந்திருக்கிறாருன்னு புரியுது. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு எவ்வளவு வெயிட்டான ஆளா இருந்திருப்பாரு. இவங்க தாத்தாவுக்கே அவர் ஃப்ரெண்டு, யாரு தாத்தா ரசூலுல்லாஹ்வுக்கு ஃப்ரெண்டு, இவங்க அப்பாவுக்கும் ஃப்ரெண்டு, அப்ப அவருக்கும் ஃப்ரெண்டு. அப்ப இவரை நம்பி லெட்டர் போட்ட போகாமல இருப்பாங்க.
அது லெட்டர் என்ன இருந்துச்சு, அது லெட்டர்ல என்ன மேட்டருங்கிறது தனி. அப்ப லெட்டர் போட்டது ஒண்ணும் கூஃபாவில் இருக்கக்கூடிய துரோகிகள் கிடையாது. கூஃபால இருந்த நபித்தோழர், அதுவும் பெரிய சீனியர் நபித்தோழர்கள்ல ஒருத்தர், ரசூலுல்லாவோட சகஜமா பார்க்கக்கூடிய ஒரு நபித்தோழர்கள்ல ஒருத்தரா தான் அவர் இருந்திருக்கிறார். அப்ப அவர் ஹசன் கிட்ட அவர் பேசுறாரு. ஹசனை பார்த்து, அதாவது ரசூல் யாரு அலி இப்படி சொல்றாரு, எங்கப்பா இல்லாம போயிட்டீங்க அப்படிங்கிறாரு. அப்ப ஹசனை வந்து பாக்குறாரு, பார்த்துட்டு சொல்றாரு, ஹசனை சந்தித்து அமீருல் மூமினின் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள் என்று தெரிவித்தார். அப்பா இப்படி சொல்றாரு, என்னை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு அப்படிங்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, விடுங்க, அவர் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, அவர் சொன்னதை வச்சு குழம்பிக்காதீங்க. ஜமல் யுத்தத்தின் போது என் கையில் நான் வாளை ஏந்தி நின்று கொண்டிருந்தேன். யாரு? ஹசன் அலி அவர்கள் சண்டைக்கு நின்று இருந்தாங்க. இவங்க சொல்றாங்க ஹசன் அலி போரை விரும்பாதவர்கள், சண்டைக்கு அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அந்த யுத்தத்துல அவங்களும் நின்றுட்டு இருந்தாங்க. வாளை ஏந்தி நான் நின்று நிற்க நான் அவரை பார்த்தேன். இந்த நாளுக்கு இருபது வருடங்களுக்கு முன் நான் இறந்து போயிருக்க கூடாதா என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள். யார்? அலி அலியான் சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நான் இதுக்கு முன்னாடி இருபது வருஷம் முன்னாடி நான் செத்து போயிருக்க கூடாதா, இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கணுமா, ரசூலா காலத்திலே நான் ஷஹீதாகி போயிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க விருப்பத்தோட எல்லாம் சண்டையே போடல, ஜமல்ல புலம்பிட்டே தான் இருந்தாங்க. அவருக்கு வருத்தம், நீங்க எல்லாம் இருந்திருந்தீங்கன்னா இன்னும் அவர் கொஞ்சம் தெம்பா இருந்திருக்கும், அவர் போற விரும்பல அப்படிங்கிறத யார் சொல்றா? ஹசன் ரலி சொல்றாங்க. அப்ப ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கிற புரியுதா இல்லையா? ஹசன் கிட்டயும் க்ளோஸா இருக்கிறார். அப்ப இது பாத்தீங்கன்னா முசன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியா இருக்கு. அப்ப இந்த அலி ரலியல்லாஹுடைய அந்த படை வந்து வீக் ஆச்சு பாருங்க. இந்த வீக் பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செய்யப்பட்டது. இது வந்து இதுவா வீக் ஆகி இதுவா அப்படி போனது கிடையாது. இது வந்து பனு உமையாக்கள் திட்டம் போட்டு தான் இவங்க பண்றாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா இந்த மதீனாவில இருந்து இந்த மர்வானும் அவங்க கூட்டத்தினரும் என்ன பண்றாங்க, போய் நேரா மக்கால போய் ஜாயிண்ட் ஆகிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட போய் ஜாயிண்ட் ஆகிறாங்க. அப்ப ஜாயிண்ட் ஆகும்போது தல்ஹா, சுபைர் இவங்க மூணு பேர் கூடயும் சேர்ந்து பஸ்ரா போலாம்ங்கிற ஒரு முடிவு எடுக்கப்படுறதை இவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு வழியில இவங்க தனியா ஒரு மஷூரா பண்றாங்க. யாரு? பனு உமையாக்கள் மட்டுமே. இவர்கள் உள்ளுக்குள்ள ஒரு தனியா ஒரு மஷூரா பண்றாங்க. அப்ப அந்த மஷூரால யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சயித் பின் ஆஸ், அவர் தான் இந்த பஸ்ராவுடைய ஆளுநரா, கூஃபாவுடைய ஆளுநரா நியமிக்கப்பட்டார். அந்த வலித் பின் உக்பா தண்ணி போட்டு தொழுவு நடத்துறாரு. அவருக்கு பதிலா இவர் மறுபடியும் சொன்னல, மறுபடியும் ஒரு சொந்தக்காரர் தான் அனுப்பி விடுறாங்கன்ட்டு அவரு தான் இவர் சயித் பின் ஆஸ், இவர் போறாரு. இன்னொருத்தர் யாரு? மர்வான். இன்னொருத்தர் யாரு? அப்துல் ரஹ்மான் பின் உத்தாப் போன்றவர்கள் மஷூரா செய்யறாங்க. அப்ப செய்யும் போது சயித் பின் ஆஸ் சொல்றாரு, உங்களுக்கு உஸ்மான் கொலைக்கு பழி வாங்குவதா இருந்தா சொல்றாங்க, உஸ்மான் கொலைக்கு தானே நம்ம பழி வாங்கணும், அப்போனா கூட தான் இருக்காங்க ஆளுங்க. யாரு? உஸ்மானை கொலை பண்ணவங்க எங்க இருக்காங்க? நம்ம கூட தான் இருக்காங்க. யாரை சொல்றாங்க? தல்ஹாவையும் சுபைரையும் சொல்றாங்க. புரியுதா இல்லையா? கொலைக்கு பழி வாங்குறதுன்னா இவங்க நம்ம கூட தான் இருக்கிறாங்க, ஒரே போடா போட்டு இங்க இருந்து இப்படியே வீட்டுக்கு போயிடலாம், இவங்களை போட்டு தள்ளிட்டு நாங்க போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப மர்வான் என்ன சொல்றான், இப்படி இங்க இருந்து நம்ம திரும்பி போகக்கூடாது, நம்ம வேலையை வேறங்கிறான், நம்ம வேலை வேறையா இருக்கணும். என்ன சொல்றான் அப்படின்னா, இவர்களில் சிலரை சிலரோடு மோத விடுவோம். இவங்க படையெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்களா, அங்கேயும் வர போறாங்களா, இவங்களை மோத விடுவாங்க. அப்ப அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆனது யாருக்கு? வாயில அவன் தெளிவா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு தான் போறான். அப்ப எங்க இருந்து ஒரு மர்ம அம்பு வந்ததுன்னா அப்ப மர்ம அம்பு யார் விட்டாங்க புரியுதா இல்லையா? இப்ப மர்ம அம்பு இவன் தான் விட்டுருக்கான். மர்ம நபர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பின்னாடி செஞ்ச முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான், அதெல்லாம் இவன் மர்மமாயிட்டான். அப்ப அவர் சொல்றாரு, இவர்களில் சிலரை சிலரோடு மோத விடுவோம், இதுல எவ்வளவு பேர் சாவுறாங்களோ சாவட்டும், மீதி இருப்பவர்கள் தங்களுடைய தோழர்களோட மன மரணங்களால் பலவீனப்பட்டு போயிடுவார்கள். எப்படி சாவறவங்க செத்துருவாங்க, மீதி இருக்கிறவங்க இவங்களுக்குள்ளேயே அந்த படைகள் பிரிஞ்சு மனசுக்குள்ள ஒரு கசப்பாயிரும் அப்படின்னு சொல்லி அலியுடைய படையில இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் காணாம போயிரும், இதை நம்ம குலைச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற எவ்வளவு பிளானா தான் போயிருக்காங்க பாருங்க. இவங்க சாதாரண ஆள் கிடையாது. மர்வானத்தான் ரசூலா சொல்றாங்களே, இவங்கெல்லாம் வந்து சாபம் கொடுத்துருக்காங்களே, ஹக்கமையும் அவனுடைய மகனையும் வந்து ALLAH சபிப்பானாக அப்படின்னு சொல்லி ரசூலா சாபம் கொடுத்துருக்காங்களே. இது இந்த செய்தி பாத்தீங்கன்னா தபகாத் இப்னு சாதுல ஐந்தாவது வால்யூம்ல ஐம்பத்தி ஆறாவது பேஜ்ல இது இருக்கு. பாடமும் சொல்லிக்கிறேன். சயித் பின் ஆஸ் அப்படிங்கிற அந்த நபித்தோழருடைய அந்த பாடம், அந்த பாடத்துல வந்து இந்த செய்தி வருது. இது ரொம்ப முக்கியமான செய்தி இது. ஏன்னா இவங்க பிளான் பண்ணியே செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மர்வான் பொறுத்த வரைக்கும் அந்த கொலை செய்யும் போது கூட பாருங்க, அந்த முசன்னஃப் இப்னு அபி ஷைபால அந்த செய்தி வருது இல்ல, மர்வான் தல்ஹா அவர்களுடன் இருந்தான். போர் தொடங்கிய போது, அதாவது கூட்டிட்டு கூட யார் சைட்ல நின்னுட்டு இருக்கிறா, தல்ஹா கூட தான் சேர்ந்து நின்று போர் செஞ்சுட்டு இருக்கான். செஞ்சுட்டு இருந்துட்டு அவன் சொல்றான், இன்றைய நாளுக்கு பிறகு நான் யாரையும் பழி வாங்கும் தேவை இருக்காது என்று கூறி ஒரு அம்பை விட்டான். அவன் சொல்றான், இன்னைக்கு அப்புறம் நான் யாருக்குமே பழி வாங்கணுங்கிறது தேவை இருக்காது, ஏன்னா கொலையாளி கொன்னுட்டான். யாரா தல்ஹா இவரை கொன்னா போதும் நான் உஸ்மானுடைய கொலையை வாங்க பழி வாங்கின மாதிரின்னு சொல்லிட்டு இதை அப்படி அந்த அம்பு விடுறான். அது அவர்களுடைய முட்டியில் தாக்கி ரத்தம் பீறிட்டது. அதை அப்படியே விட்டு விடுங்கள், இந்த அம்பு ALLAH ஏவியது என்று கூறி ஷஹீதானார்கள். அப்ப அவர் என்ன சொல்றாங்க, இந்த அம்பு விட்டுருங்க, அதை எடுக்காதீங்க, ரெடி பண்ண, அதை சரி பண்ண முயற்சி பண்ணாதீங்க, நான் இப்படியே சாவுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. அப்போ மர்வானை யாரு, அதாவது தல்ஹா யாரு கொல்றா, மர்வான் தான் கொல்றான். அப்ப அவனுடைய அந்த திட்டம் பாருங்க. இப்ப பனு உமையாக்கள் அங்க இருந்து சூழ்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவனுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் கனெக்ஷன் இருந்ததான்னு கேட்டா கிடையாது. ஒட்டுமொத்த இவன் தனியா தான் செயல்படுறான். யாரு, மர்வான் வந்து தனியா தான் செயல்படுறான். ஆனா இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் கிடையாது. ஆனா இவங்க என்னவா நினைச்சு வச்சிருக்காங்க, இவங்க பார்வையில யாரெல்லாம் உஸ்மானுடைய கொலையாளிகள்னா இவர்களும் சேர்த்துதான். ஏன் தல்ஹா ஜுபைர் இவங்க எல்லாம் பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலகக்காரர்கள் கவர்னர்களை நீக்கம் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா, அப்ப அந்த கோரிக்கையில இவருக்கும் உடன்பாடு இருந்துச்சு. யாருக்கு, தல்ஹா ஜுபைர். நான் அந்த ஃபர்ஸ்ட் செய்தியே சொன்னல, இந்த எல்லாம் முற்றுகையிட்டு இருக்கும்போது வெளியே வந்துருச்சு உஸ்மான் கேட்பாங்களா, சலாம் சொல்லிட்டு உங்களை தல்ஹா இருக்காரா உங்களை ஜுபைர் இருக்காரான்ட்டு, ஆமா அப்படின்னு சொல்லி பதில் சொன்னோன்னே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் கூட சொல்லுவாங்களே. அப்ப அதெல்லாம் இவங்க மனசுல வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முட்டீங்கல்ல, அந்த நேரத்துல நீங்க உஸ்மானுக்கு சப்போர்ட் பண்ண முட்டீங்களா, நீங்களும் சேர்ந்து தானே சொன்னீங்க கவர்னர்கள்லாம் நீக்கணும்ட்டு. சோ அதெல்லாமே மனசுல வச்சுக்கிட்டு அப்ப கொலைக்கு நீங்களும் தான் உடந்தைன்ட்டாங்க. அப்ப இதை வந்து அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த பதவி விட்டு இறங்குங்க போது கூட அவன் என்ன வார்த்தை பேசுறான், யாரு மர்வானு, உங்களுக்கு என்ன ஆச்சு அவன் சொல்றான், அந்த போன தடவை கூட செய்தி சொல்லி உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு, எங்க கட்டுப்பாட்டிலிருந்து இந்த ஆட்சியை பிடுங்குவதற்கு. அவன் சொல்றான்ல, எங்க கட்டுப்பாட்டுல இந்த இந்த ஆட்சி நாங்க வச்சிருக்கோம், பனு உமையாக்கள் கட்டுப்பாட்டுல நாங்க வச்சிருக்கோம், இதை எங்கிட்ட இருந்து பிடுங்கி பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட அவன் வந்து சேலஞ்ச் பண்றான். அதுவும் தவறு இல்ல. அந்த போன தடவை நம்ம சொல்லியிருந்தோம் மூணாவது வால்யூம்ல நானூத்தி பத்துல இருந்து நானூத்தி பதினாலாவது வரைக்கும். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடியே சொல்லி போறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அந்த ஃபித்னா ஜாஸ்தி ஆகுது. அவங்க கூட அப்பயே சேலஞ்ச் பண்றான்ல, நீ மட்டும் தப்பி தவறி கலீஃபாவா ஆகுனீங்கன்னா, யாரை பார்த்து அலி பார்த்து சொன்னல, நீங்க மட்டும் தப்பி தவறி கலீஃபா ஆயிட்டீங்கன்னா உங்களால நிம்மதியா ஆட்சி பண்ண முடியாம நான் பண்ணி விட்டுருவேன்றான். யாரு, மர்வான் அப்பயே சவால் விடுறான். அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடியே முன்னெச்சரிக்கை எச்சரிக்கை பண்ணிட்டு தான் போறாங்க. muslim ல வரக்கூடிய அந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்குறைஷி குலத்தவர்களில் சிலர் என் சமுதாயத்தாரை அழிப்பார்கள் என்று சொன்னார்கள். மக்கள் அப்படி ஒரு நிலை வந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் கட்டளையிடுகிறீர்கள். ரசூலா சொல்றாங்க, குறைஷிகளில் ஒரு குலம், அந்த குலத்தை சேர்ந்த சிலர் என் உம்மத்தை அழிப்பார்கள், சமுதாயத்தை அழிச்சிருவாங்கிறாங்க. அப்ப நாங்க என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அந்த நேரத்துல நாங்க என்ன செய்யறதுங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கள் அவர்களிடம் இருந்து விலகி இருந்தால் நன்றாக இருக்குங்கிறாங்க. அப்ப பனு உமையாக்கள் கூட போய் நீங்க கூட்டணி வச்சுக்க கூடாதுன்னு ரசூலா சொல்றாங்க. இப்ப இது பனு உமையாவை குறிக்குமாங்கிறத இன்ஷா ALLAH நம்ம அடுத்த செய்தி மூலமா கன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்ப மொத்தத்துல குறைஷியோட ஒரு குலம், ஓகேவா? அது பனு உமையாவா பனு ஹாஷிமா இன்ஷா ALLAH ஏதோ ஒரு குலத்தை குறிப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது muslim ல ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தி. அப்ப இது பனு ஹாஷிமா பனு உமையாவா அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இது இன்னொரு ஹதீஸ் மூலமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. இந்த ஹதீஸை யார் அறிவிக்கிறா? அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறார். இந்த muslim ல வரக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸும் யார் அறிவிக்கிறான்னா அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் அமர்ந்திருந்தேன். அப்போது எங்களுடன் மர்வான் பின் ஹக்கமும் இருந்தார். பின்னாடி முஆவியா ஆட்சியில இவன் கவர்னர் அப்போ மதீனால. அப்போ அவன் வர்றான் மதீனாவில உள்ள வரான், மஸ்ஜித் நபவிக்கு உள்ள வரான் ம-, மர்வான். வரும்போது அபூ ஹுரைரா சொல்றாங்க, உண்மையாளரும் உண்மையை அறிவிக்கப்பட்டவருமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமுதாயத்தாரின் அழிவு குறைஷி இளைஞர்களின் கரங்களில் தான் உள்ளது என்று நான் சொல்ல கேட்டேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப இவன் மர்வான் சொல்றான், அந்த இளைஞர்களின் மீது சாபம் உண்டாகட்டும். யார்? இவனே சொல்றான், யாரையோ யாரையோ குறிப்பிடுறாரு. ஏன்னா இவர் டைரக்டா பேச முடியல. இவரே இன்னொரு ஹதீஸ்லயும் சொல்வார் பாருங்க புகாரில, சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா சொன்னா என்னுடைய குரல் வலை அறுக்கப்பட்டுரும், என்னுடைய இந்த இது வந்து அறுக்கப்பட்டுருங்கிறாங்க. அப்ப இன்டைரக்டா பேசும்போது இவன் சொல்றான், ALLAH உன் நாசமாகட்டும். அப்ப அவர் சொல்றாரு, நீ வந்து குத்துமதிப்பா சொல்ற, நான் நினைச்சா அது இன்னாரின் மகன் இன்னாரின் மகன் நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும், அவங்க அப்பா யாரு அவன் பையன் யாருன்னு நான் டைரக்டா சொல்ல முடியும். அதுதான் ஹக்கமும் ஹக்கமுடைய பையனும். அப்ப அந்த குலம் யாரு? பனு உமையா. அப்ப பனு உமையா சார்பா தான் நம்ம மக்கள் எல்லாருமே வாதாடுறாங்க. பனு உமையாக்கள் இருக்கக்கூடியவர்களை தான் அவர்களை காப்பாற்ற நினைக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குலத்தை எச்சரிக்கை பண்ணிட்டு போனாங்க இல்லையா? அப்ப அந்த குலம் என்ன பண்ணிச்சுங்கிறத நம்ம பார்க்கணும்ல. அப்ப இதுல வந்து அவர் சொல்ற பின்னாடி இந்த செய்தி பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியுங்கிறாரு. அதுல அந்த சயீத் பின் அம்ருங்கிறவர் இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர், இவரு இவருக்கு அப்புறம் வாழ்றாரு. யாருக்கு அப்புறம்? யாருக்கு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அப்புறமும் கொஞ்ச நாள் வாழ்றாரு. அவர் சொல்றாரு, நாங்கள் பனு மர்வான் குலத்தாரிடம் அவர்கள் ஷாம் நாட்டிற்கு அதிபர்களான வேளையில் இருந்தோம், அங்கே சென்று இருந்தோம். அவர்கள் இளம் வாலிபர்களாக இருப்பதை பார்த்துவிட்டு எங்களிடம் இவர்கள் தான் அபூ ஹுரைரா குறிப்பிட்ட அந்த இளைஞர்களாக இருக்கலாம் என்று என் பாட்டனார் கூறினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த விஷயத்துல இவங்க தான் அந்த இளைஞர்கள் சொல்லி இவங்க சந்தேகமா சொல்றாங்க. யாரு? இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய இன்னொரு மனிதர். ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக இன்னொரு சந்தர்ப்பத்துல சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மதீனாவின் கடை தெருவில் நின்று கொண்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவா ஹிஜ் என்னை அறுபதாம் ஆண்டு வரை உயிரோடு இருக்க செய்யாது, அறுபதாவது ஆண்டு வரை ஹிஜ்ரி அறுபது வரை எனக்கு என்ன பண்ணிடாத, உயிரோடு இருக்க செஞ்சிராத அப்படி என்று அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்க. செஞ்சுட்டு மக்களே உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், மக்களை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் நாசமா தான் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முஆவியாவின் தலையை உறுதியாக பிடியுங்கள், உறுதியாக பிடியுங்க, கெட்டியா அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இல்ல, அவரை தலையை பிடிச்சி நிறுத்துங்க, அவருடைய இதை பிடிச்சிக்கங்கன்னு அர்த்தம், அவரை செய்ய விடாதீங்க, செயல்பட விடாதீங்க அப்படிங்க. எதுக்காகனா அந்த நேரத்துல தான் யசீதுக்கு பையத்து நடந்துட்டு இருக்கு. அதாவது ஹிஜ்ரி ஐம்பத்தி ஆறுல என்ன ஆயிருச்சு, பையத்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாலு வருஷம் முஆவியா அவர்கள் மரணிக்கிறதுக்கு நாலு வருஷம் முன்னாடியே யசீதுடைய பையத்து வாங்கப்பட்டுருச்சு, தொடங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ப அறுபதுல அவன் பதவியில வந்துருவான்னு இவர் டவுட் பண்றாரு. யாரு? அபூ ஹுரைரா. ஏன்னா ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, ஹிஜ்ரி அறுபதாம் வருடம் ஒரு ஆட்சி தொடங்க போகுது, ஒரு இளைஞர்களுடைய ஆட்சி தொடங்க போகுதுன்ட்டு. அப்ப அதுக்கு முன்னாடி என்னை எப்படியாவது சாகடிச்சிரு, இந்த ஆட்சியில் நான் வாழக்கூடாதுங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அதுக்கு அந்த இறைவா அந்த இளைஞர்களின் ஆட்சி வரை என்னை வாழ செய்யாத அப்படின்னு சொல்லி அவங்க துவா கேட்கறாங்க. இது பாத்தீங்கன்னா தலாயிலுன் நுபுவால ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்னாவது ஹதீஸ். இது ஜுபைர் அலி அவங்க பாத்தீங்கன்னா முஹத்திஸ், அவர் வந்து இந்த ஹதீஸ் சஹிங்கிறாரு, சஹியான ஹதீஸ். அப்ப இதுல இருந்து நமக்கு புரியுதா, குறைஷிகள்ல ஒரு குலம் இந்த உம்மத்தை நாசமாக்கும், குறைஷிகள்ல ஒரு குலம் இந்த உம்மத்தை நாசமாக்கும். அப்ப அந்த குலம் எப்ப வரும் ஆட்சிக்கு? ஹிஜ்ரி அறுபதுல ஆட்சி வரும். அப்ப பனு உமையாக்கள் தான் இந்த குலம்ங்கிறது நமக்கு என்ன ஆகுது, அதுல தெளிவா அந்த டிக்ளரேஷன் ஆகுது. சோ அந்த பனு உமையா குலம் பாத்தீங்கன்னா உம்மத்தை நாசம் பண்ணிச்சு. அதுல ஒரு நாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த காலத்திலேயே ஏகப்பட்ட ஃபித்னாக்கள் பண்ணிச்சு. அதுல ஒரு ஃபித்னா என்ன அப்படின்னா இந்த ஜமல் யுத்தத்தை மூட்டி விட்டது யாரு மூட்டி விட்டது, அதுக்கு பின்னாடி இருந்து ப்ராபகண்டா பண்ணது, அலி ரலியல்லாஹுடைய படை வீக்கா போகணும்னே நினைச்சு பண்ணது. இதெல்லாம் வந்து ஒரு மூமின் செய்யக்கூடிய செயல். அப்ப இவருங்க வந்து இவர் கூட வந்து புகழ்ந்து நம்ம என்ன பண்றோம், இஸ்லாமிய வரலாறுங்கிற பேர்ல மர்வான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர் மர்வான் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து நம்ம வந்து போய் பண்றோம். அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மர்வான் பொறுத்த வரைக்கும் ஜமலுக்கு அப்புறம் என்ன ஆனா, ஜமலுக்கு அப்புறம் அவன் என்ன ஆறான்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல புகுந்தா அடைக்கலம் நபி யாரு இவங்க சொல்றாங்களா அலி ரலியல்லாஹு அவர்கள், ஒரு வீட்டுக்குள்ள இவன் பூந்துறான், ஒரு வீட்டுக்குள்ள இவன் புகுந்து அடைக்கலம் வாங்கிடுறான். வாங்கிட்டு அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு தகவல் சொல்லி அதுக்கப்புறம் பர்மிஷன் வாங்கிட்டு மறுபடியும் மதீனாவுக்கே போய் செட்டில் ஆயிட்டான். இப்ப மதீனாவை பொறுத்த வரைக்கும் அலி ரலியல்லாஹு இல்ல இல்ல இவர் இருந்த கூஃபாக்கு வந்துட்டாரு, கூஃபால வர்றாரு, இங்க இருந்துட்டு எல்லா விஷயங்களும் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ அலி இவன் என்ன ஆயிட்டான், மதீனாவில போய் அவன் வந்து செட்டில் ஆயிட்டான். அப்போ இந்த இந்த கும்பல் பொறுத்த வரைக்கும் இவன் போய் தனியா அங்க செட்டில் ஆயிட்டான். முஆவியா ரலியல்லாஹு கூட இவன் என்ன பண்ணல, கான்டாக்டோ இவனுக்கு வந்து எந்த ஒரு தொடர்போ கிடையாது. இவன் தன்னிச்சையா செயல்படக்கூடிய ஒரு நல்ல டேலண்டான ஆளு. அவர் கைட் பண்ணி தான் இவன் செயல் பண்ணுங்கிற அந்த அறிவு அதெல்லாம் இவனுக்கு தேவையில்லை. இவனே ஒரு திறமையான ஆளு, அந்த ஒரு இதுல வந்து இவனே செயல்பட்டுக்கிறான். அடுத்த நிகழ்வுன்னு பாத்தீங்க அப்படின்னா பஸ்ராவுடைய கவர்னர், அதாவது இந்த ஜமல் போரின் போது வெற்றி ஏற்பட்டுருச்சு இல்ல, இந்த பஸ்ராவுடைய டோட்டல் கண்ட்ரோல் அலி ரலியல்லாஹு கையில வந்துருச்சு. வந்த உடனே அந்த இடத்துல யாரை கவர்னரா போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கவர்னரா போடுறாங்க. நீங்க பஸ்ரால இருந்தீங்க, இல்ல ஏன் வந்து வே- வேண்டப்பட்ட ஆளை போடுறாங்கன்னா அங்கெல்லாம் ஆபத்து அதிகமா இருந்துச்சு, புரியுதா இல்லையா? அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த முஆவியாவுடைய அந்த படைகள் வழியாக அந்த இடத்துல ஆபத்து அதிகமா இருந்துச்சு. அதனால ரொம்ப திறமையான ஆட்களை, ரொம்ப நம்பிக்கையான ஆட்களை தான் போட முடியுங்கிறதுனால இவங்களை போட்டு வச்சிருந்தாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை, அதாவது அவங்கள வீட்டுல தங்க வச்சிருந்தாங்க இல்லையா அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள், அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் தலைமையில் போரிட்டு கொண்டு இருந்தாங்க. அவங்க ஷ- ஷாமுக்கு போய் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஷாமுக்கு போய் அந்த கான்ஸ்டன்டினோபிளுடைய அந்த யுத்தம் இருந்தது இல்லையா, அந்த யுத்தத்துல வந்து அவங்க தொடர்ச்சியா அவங்க அந்த இடத்துல முகாம் போட்டு அங்கேயே இருப்பாங்க. அதாவது அந்த quran ல கடைசியா கண்டிச்சு வரும்ல, உங்களை உங்கள் கைகளாலே அழித்துக் கொள்ளாதீர்கள். இவர் தானே விவசாயம் பார்க்க போனவர், எல்லாம் முடிஞ்சு போச்சு, மக்கா வெற்றி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனியாவது நாம போய் செட்டில் ஆகி உட்காரலான்ட்டு. அப்ப ALLAH வந்து அப்போ சொல்றான், உங்க கைகளால் உங்களே நீங்கள் நாசம் பண்ணிக்காதீர்கள். உடனே மறுபடியும் கடப்பை எல்லாம் தூக்கி போட்டு மறுபடியும் சரி நான் வாழ்க்கை பூரா ஜிஹாதிலே கழிக்க போறேன்னு இவர் கிளம்பிட்டார். வருஷம் பாருங்க எவ்வளவு ஆயிடுச்சு, முப்பது வருஷம் ஆச்சு. இவ்வளவு வயசு என்ன, ரசூலா காலத்துல என்ன வயசுல இருந்திருப்பாங்க, இப்ப என்ன வயசுல இருந்திருக்காங்க. உங்க வாழ்க்கை அவங்க போய் நாற்பது வருஷம் ஆயிருச்சு. ஹிட்டி கணக்கு பார்த்துங்க, ஹிஜ்ரி கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா ஓய்வு இல்லாம ஜிஹாதுல ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ அங்க போயிட்டாங்க யார் கூட, முஆவியா தலைமை கீழே அந்த அந்த ஏரியால தான் இப்ப சண்டை நடக்குது. ஏன்னா இது ஃபுல்லா ஸ்வீப் ஆயிருச்சு, வேற எங்கேயுமே போர்லாம் நடக்காது. ஃபுல் அரபு தீபகற்பமும் முஸ்லீம்கள் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப போர்னு நடந்தா முஆவியா சைட்ல மட்டும்தான் போரே நடந்துட்டு இருக்கும். அதனாலதான் முழு ராணுவமும் அங்கே குவிக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப நேரா அவரு அங்க போர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. உஸ்மானியோட மரணத்துக்கு அப்புறம் வந்து இது நடக்கிற நிகழ்வு இது. அப்ப அந்த சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கூட இவர் இருக்கிறார்ல, யாரு, அபூ அய்யூப் அன்சாரி. அவரை பார்த்து முஆவியா அவங்க கேக்குறாங்க, உஸ்மானின் கொலையில் நீங்களும் கூட்டாளி தானே? நானும் சொன்னல, பனு உமையாக்களுக்கு இதே வேலைங்கிறேன்.
சஹாபாக்களை பாருங்க எப்படி எப்படி பேசியிருக்கிறாருன்ட்டு. யார் அபூ அய்யூப் அல் அன்சாரியை பார்த்து உஸ்மானுடைய கொலையில் நீங்களும் கூட்டாளி தானேங்கிற. எந்த விதத்துல இவர் கூட்டாளி? mohammed பின் அபூபக்கர் வந்து அவர் தாடி பிடிச்சி இழுத்தாரு அப்படி இப்படின்னு சொல்லி சில செய்திகளை காமிச்சு அதை இட்டு கட்டுறாங்கன்னு வச்சுங்க. இவரு எங்க இவரு கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு? யாரு? அவரு கீழே தான் ஜிஹாதுல இருக்கிறாரு. அவரை பார்த்து கேட்கிறாரு, நீங்களும் தானே கொலையில உடந்தையாளி. என்ன விஷயம்னா, இந்த கவர்னர் மாத்தணும்னு எல்லாரும் பேசினாங்களே. ஆமாப்பா, எப்பா என்னப்பா இந்த அளவுக்கு பிரச்சனையாவது, மாத்தி தான் போ, மாத்திட்டாதான் என்ன இப்படிதான் அவங்க கேட்டாங்க. மாத்தினாதான் என்ன, அப்படின்னு கவர்னர் வச்சே இருக்கணும்னு என்ன தேவை இருக்கு? கவர்னர் தானே மாத்திட்டா போகுது, உமர் எத்தனை தடவை மாத்தி இருக்காரு. இப்படி அவங்க பேசினதுனால, இப்படி பேசினா என்னவா, உஸ்மானுடைய கொலைக்கு காரணமா? அப்ப கவர்னரை நீக்கினா உஸ்மானுடைய கொலைக்கு காரணம். அப்ப கவர்னரை நீக்கலன்னா உஸ்மானை கொன்னாலும் பிரச்சனை இல்லையாட்டுங்க. அப்ப இதுதான் பிரச்சனை அவங்களுக்கு. அப்ப அதை வந்து அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இப்ப நீங்களும் கூட்டாளி தானேங்கிறாங்க. அப்போ இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு எப்படி என்று கூறி அவமரியாதையாக நடத்தினார்கள். போர் முடிந்து வரும் வழியிலும் அந்த தாக்குதல் எல்லாம் முடிஞ்சது. அது வெற்றி கிடைக்கல, வெற்றி பல வருடங்கள் கழிச்சு தான் கிடைக்குது. அப்பப்போ தாக்குதல் நடக்கும், திரும்பி வந்துருவாங்க, தாக்குதல் நடக்கும், திரும்பி வந்துருவாங்க, இப்படியே நடந்துட்டு இருந்தது. அப்ப வர்ற வழியிலையும் இதே மாதிரி பேசுறாங்க, நீங்க தானே கொண்டுட்டீங்க, எல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இங்க வந்துட்டு எங்க கூட நல்லா இப்படி இப்படிலாம் குத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசி ஆரம்பிச்சோன்னா அபூ அய்யூப் அவர்கள் முஆவியா அவர்களை பார்த்து, அன்சாரிகளான எங்களிடம் எப்படியெல்லாம் சோதிக்கப்படுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடியே சொல்லிவிட்டு தான் சென்றார்கள். இப்படிலாம் நீங்க இன்னைக்கு பேசுறீங்க, எல்லாம் எங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போனாங்க, இப்படிலாம் நீங்க வந்து எங்களை வந்து டார்ச்சர் பண்ணுவீங்க, எங்களை எல்லாம் நோவடிப்பீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவர் முஆவியா அவங்க கேட்கறாங்க, அப்போது உங்களுக்கு என்ன உத்தரவிட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? உங்களுக்கு என்ன உத்தரவு போட்டாங்க? அன்சாரிகளை இப்படி டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னு ரசூல் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. யாரு? முஆவியா கேட்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, ஆமா அதையும் பண்ணிக்கிறாங்க. யாரு? அபூ அய்யூப் அன்சாரி. என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டா, மறுமையில் ஹவுலுல் கௌசர் தடாகம் வந்து என்னை சந்திக்கும் வரை பொறுமையாக இருங்கள் என்று உபதேசம் செய்தார்கள். அமைதியா இருந்துங்க, ஹவுலுல் கௌசர் கிட்ட வாங்க, அங்க வச்சு பேசிக்கலாம், அது வரைக்கும் பொறுமையா இருங்க. அப்ப அந்த கௌசர் தடாகம் முக்கியமான ஒரு செக் பாயிண்ட் அது. ஏன்னா நபி தோழர்கள் ரெண்டா பிரியிற இடம் அது. அசாபி அசாபின்னு வருவாங்க, அந்த இடத்துல மலக்குகள் விரட்டுவாங்க, இவங்க எல்லாம் பிதத் செஞ்சவங்க, இவங்களை விளக்கிறங்க. அது யாருன்னு நான் சொல்லல, அது இதை வச்சு நான் இவரை தான் சொல்றேன்னு சொல்லி அது இது பண்ணி விட்டுறாங்க. இது அந்த அந்த அடிப்படையில் நான் சொல்லல. மொத்தத்துல அந்த கௌசர் தடாகத்துக்கிட்ட வாங்க பஞ்சாயத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரசூலா சொன்னாங்க. அது வரைக்கும் எங்களை பார்த்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொறுமையா இருக்கு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு. அப்ப அதை பார்த்துட்டு மோதம் சொன்னாங்க, ரசூலா அப்படியா சொன்னாங்க, அப்ப பொறுமையா இரு அப்படிங்கிறேன். கிண்டல். ரசூலா என்ன சொன்னாங்க? பொறுமையா இருக்கு, அப்ப பொறுமையா இரு. இப்ப என்ன தப்பான விஷயத்தை அப்படி எப்படி எப்படி இறக்க பேசுறாங்க? அதான் சொல்றாங்க ஹாதி மஹதிங்கிறாங்க. நேர்வழி காட்டப்பட்டவரும் காட்ட காட்டக்கூடியவராகவும் இதான் நேர்வழிங்கிறாங்க. ரசூலாவுடைய ஒரு உபதேசம் சொன்ன உடனே என்ன ஆகணும்? ரிவர்ஸ்ல வரணும். அப்படியா மன்னிச்சிருங்க, அன்சாரிகளை கண்ணியமா நடத்துறோம், இப்படி பேசணும். என்னப்பா பொறுமையா சொன்னோம், வாங்கிக்கோ. என்ன அர்த்தம்னா, அந்த கடன் கொடுத்துருவாங்கல்ல, கடன் கொடுத்து தரமாட்டோம், நம்ம மிரட்டுவோம், மாட்டிக்காத மேல போய் ALLAH பதில் சொல்லணும், அங்கே வாங்கிக்கோமா, மறுமையில ALLAH நான் வசூல் பண்ணிக்கணும், அங்கே வசூல் பண்ணிக்கோமா. அப்ப அந்த மாதிரி டோன்ல அவங்க பேசுறாங்க. என்ன சொல்றாங்க? அங்கே பொறுமையா இருங்க, ரசூலா சொல்லிட்டாங்களா, அப்ப பொறுமையா இருங்க அப்படிங்கிறாங்க.
அப்புறம் சொன்ன உடனே ஒரு கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு சொல்றேன், இனி சாகிற வரைக்கும் முஆவியா கூட நான் பேச மாட்டேன், இனி இவர் கூட நான் பேச மாட்டேன், இந்த ஊர்லயும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி வராங்க. நேரா வரும்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கிட்ட வராங்க. பஸ்ரா வந்து பாக்குறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கவர்னரா இருக்கிறார். கவர்னரா இருந்தோன்னா அப்பதான் அவரை போய் சந்திக்கிறது பாக்குறாங்க. அப்ப அவரை பார்க்கும்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவரை பார்த்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், இன்று நான் எனது வீட்டை நீங்கள் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக காலி செய்து கொடுத்தீர்களோ அப்படி தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் எப்படி கொடுத்தாங்களோ அப்படியே சாப்பிட சாப்பிட எந்திரிச்சு ஃபுல்லா காலி பண்ணி கொடுத்துட்டு தனது குடும்பத்தாரை வெளியே போக உத்தரவிட்டு அந்த இருந்த அந்த பொருட்களுடன் அப்படியே அவருக்கு அந்த வீட்டை அன்பளிப்பு செய்தார்கள். அப்படியே அந்த வீட்டை தூக்கி கொடுக்குறாங்க, வச்சிங்க நீங்க இங்கே இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வேற ஏதாவது வேணுமா அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, என்கிட்ட கடன் இருக்கு, நான்காயிரம் திர்ஹம் கடன். எதுக்காக கடன்? இந்த போர் செலவு தான். வரும்போது குதிரை வாங்குறது, அந்த குதிரை செத்து போச்சு, சரியா ஓட மாட்டேங்குது, மறுபடியும் வாள் வாங்குறது, கவசம் வாங்குறது, வலி செலவு பண்றது, வேலையை விட்டுட்டு வெறும் போர் போர்னு சுத்திட்டு இருந்தா எங்க இருந்து காசு கிடைக்கும்? அப்ப அதுக்காக இப்படி செலவு பண்ணியே நாலாயிரம் கடன் ஆயிடுச்சு. அப்ப இந்த நாலாயிரம் திர்ஹம் கடன் இருக்கு அப்படிங்கும்போது அவங்க சொல்றாங்க, எட்ட நான்காயிரம் கேட்கும்போது உடனே என்ன பண்றாங்க, இருபதாயிரம் திர்ஹம் எடுத்து கொடுக்குறாங்க. நீங்க நாலாயிரம் கேட்டீங்க, இந்தாங்க இருபதாயிரம் வச்சிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இவங்க அடிமை கேட்கறாங்க. எனக்கு வந்து வயசாயிருச்சு, வேலை நில விவசாயம் வந்து செய்யறதுக்கு எனக்கு அடிமை வந்து ஒரு எட்டு பேர் தேவைப்படுறாங்க என் நிலத்துல விவசாயம் பண்றதுக்கு. இப்போ அப்ப நாற்பது அடிமை கொடுத்து அதை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா ஹாக்கிம்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அப்புறம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு. இமாம் தஹபி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹதீஸை சஹீன்னு சொல்றாங்க. ஹாக்கிம்ல பொறுத்த வரைக்கும் இவர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாருன்னா இந்த ஹதீஸ் போதுமான. அப்ப இந்த ஸ்டேட்டஸ் வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப பஸ்ரால வந்து இங்க வந்துட்டாங்க. அப்ப இந்த போருக்கு அப்புறம் இந்த இந்த செய்தி இந்த இந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விவகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எகிப்துடைய பிரச்சனை. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் வந்து ஒரே ஒரு போர் மட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தோம். அலி ரலியல்லாஹு வந்து உஸ்மான் ரலியல்லாஹு எதிராக அந்த உஸ்மான் ரலியல்லாஹு இந்த கொலைக்கு வந்து இவங்க பழிவாங்க வந்தாங்க. அதர் அதன் காரணமாக ஒரே ஒரு சிஃபின் யுத்தம் மட்டும் நடந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆறு வருடமும் தொடர்ச்சியாக இவருக்கும் அவங்களுக்கும் பஞ்சாயத்து இருந்துகிட்டே இருந்தது. ஆறு வருஷமும் இவருக்கு நிம்மதியே கிடையாது. யாருக்கு? அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆறு வருஷமும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடன் யுத்தம் இருந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு பகுதியிலும் மாறி மாறி வேற வேற வடிவத்துல நடந்துகிட்டே இருந்தது. இவங்க ஏமாத்துறாங்க. இவங்க என்னமோ அப்படியே ஒரு அலியை நான் என்னவென்று புகழ்வது, அப்படியே அவங்க அப்படியே அந்த ஒரு கவிஞரை கூப்பிட்டு கவிதை படிக்க சொல்லி அப்படியே முஆவியா கண்ணில் அப்படி தண்ணி தண்ணியா போச்சான். அது அதுவும் எங்க இருந்து கிதாபெல்லாம் எடுத்து பாருங்க, தவறே கிடையாது. அதான் சொல்றேன், அதான் ரெண்டாம் நம்பர் மூணா எங்கேயோ இருக்கிற கிதாபெல்லாம் எடுத்துட்டு வந்து அதில் வந்து காமிப்பாங்க. அது ஹதீஸ் படிக்கிற மாதிரியே படிப்பாங்க. ஏதோ ஹதீஸ் வந்து அறிவிப்பாளர் நாம இதை காமிச்சோம் நீங்க தவறில இருக்குதுமா என்ன சொல்லுவாங்க, தவறில் தானே இருக்கு, அது பலவீனமான செய்திகள் இருக்க தானே செய்யும். தபரிங்கிற ஒரு இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் கிரேட் புக் இது, வரலாற்று நூல்லையே இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிரேட் புக். இதெல்லாம் பாத்தீங்கன்னா புகாரியுடைய ஈக்குவல் புக். ரெண்டாயிரம் ஹிஜ்ரி இருநூத்தி முப்பதுக்குள்ளே எழுத முடிக்கப்பட்ட புக். புகாரி எப்ப எழுதப்பட்டது? அந்த காலகட்டத்திலே பதிவு செய்யப்பட்ட புக் இது. இது அந்த இதுக்கு முன்னாடி சொன்னல தபகாத் இப்னு சாத், இது அதுக்கும் சீனியர். ஹிஜ்ரி இருநூறுல எழுதப்பட்ட புக். அதாவது புகாரி முஸ்லீமுக்கும் சீனியர் புக் இது எல்லாமே. சும்மா வரலாற்று நூல்ல ஒண்ணு ஏதோ பின்னாடி வந்து ஏதோ அறுநூறு வருஷம் எழுநூறு வருஷம் கழிச்சு எழுதப்பட்ட புக் எல்லாம் கிடையாது. அந்த காலத்திலே ரொம்ப சீக்கிரமே எழுதப்பட்ட புக்கு. அப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல என்ன, இதெல்லாம் யாரும் பேசிக்க மாட்டாங்க. எகிப்துல நடந்த பிரச்சனையை பேசுங்களா பார்ப்போம், அதுல யார் பக்கம் நியாயம்னு பேசுங்களா, அது சத்தியத்துக்கு அருகில யார் இருந்தா தூரத்துல யார் இருந்தா அதுல பேசுங்களா பார்ப்போம். ஹலீஃபா கையில இருந்த எல்லா இடத்தையுமே பறிக்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த இதுக்கு ஒரு பின்னணி இருக்கு எகிப்துடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அது ஒரு தனி விஷயம். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா,